ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi வாரத்துடைய கடைசி நாள் இன்றைக்குமே ஒரு பெரிய ட்விஸ்டோட நிறைய எதிர்பார்ப்புகளோட வச்சு முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். எஸ், நம்மளுடைய காவேரி அண்ட் விஜயுடைய லவ் ட்ராக். ஸோ ஓரளவுக்கு குட்டியாக இன்றைக்கி காவேரியுடைய சீன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அவங்க ஒவ்வொன்றும் அவங்கவுங்க பார்த்து பண்ணுற விஷயங்கள்லாம் ஸோ லைட்டாக வந்து வெண்ணிலாவை அப்படியே இமிட்டேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு இருக்கு. ஏன்னா விஜய் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா, வெண்ணிலா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, ஸோ ஒவ்வொன்றும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு கொண்டு வராங்கங்க. ஸோ வெண்ணிலா வந்து வெண்ணிலா மாதிரி காவேரி நடந்து அது வந்து விஜய்க்கு பிடிக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், விஜயுமே ஓரளவுக்கு ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் மாதிரி ஆனாரு. பட் காவேரியுமே கொஞ்சம் ட்ரை பண்ணுறாங்க, லவ் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் இல்லாமல் அவங்களுடைய அப்பாவுடைய அந்த ஷர்ட் எடுத்து கொடுத்து அதெல்லாம் போட்டது ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டட். ஸோ சீன்ஸில் ஸோ எனக்கு தெரிஞ்சு இண்டோர் ஷூட் தான் மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை வேற கொடைக்கானல்ல. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சு எடுத்து முடிச்சிட்டாங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுவும் இல்லாமல் இன்னொரு பக்கம் எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் அண்ட் கங்கா. ஸோ அவங்களுடைய ட்ராக் ஒரு பக்கம் மூவ் ஆகுது. எஸ், அவங்க வந்து கொடைக்கானலுக்கு கிளம்பி வராங்க. ஸோ அவங்களுமே 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கங்காவுமே ஃபர்ஸ்ட் வரலன்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்களுமே அதுக்கப்புறம் சரி நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல குமரனுடைய ஃபோன் உடஞ்சுது. அது என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. ஏன் வந்து சடனாக அந்த ஃபோனை உடைச்சாங்க, மேபி அதனால ஏதாச்சும் பின்னாடி ஏதாச்சும் ட்ராக் இருக்கா அப்படின்னு தெரியல, ஏதாவது இஷ்யூஸா பிரச்சனையா அப்படின்றது தெரியல. பட் அது ரிலேட்டடாக ஏதோ இருக்குது அப்படின்றதான், தேவையில்லாம போட்டு உடைக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு அவங்களுடைய அம்மா வந்துட்டு காவேரியை வீட்டில் இல்லைன்னு சொல்லி அந்த நர்மதா பாப்பா வீட்டை தேட சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இல்லை, அவங்க போய் வீட்டுக்கு பார்க்கும்போது அங்கே காவேரி இல்லை. ஸோ தாத்தா வந்துட்டு அவங்க 2 பேரும் வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாரு. ஸோ அவருக்குமே ஒரு டவுட் வருது, என்ன இவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களே, ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து தொக்கி நிற்கிது இந்த ஒரு ட்ராக். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா நம்மளுடைய அஜய் அண்ட் ராகினியுடைய மேரேஜ் ட்ராக்குங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு தாத்தா கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ஸோ கல்யாணம்லாம் வேண்டாம், ஸ்டாப் பண்ணிடலாம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை கூட சம்மந்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. பட் இந்த பக்கம் அஜய் அவங்க அப்பா வந்துட்டு பிளான் பண்ணி நாளைக்கே வந்துட்டு இந்த மாதிரி ரகசிய கல்யாணம் வந்து கோவிலில் பண்ணிடலான்ற ஒரு பிளான்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானல் கிடையாது போல. ஸோ சென்னையிலேயே வச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னன்றது டீட்டெயிலாக சொல்ல, ஸோ எங்கங்கிறதெல்லாம் சொல்ல, அம்மன் கோயிலில் ரகசியமாக திருமணம் பண்ணிடலான்றது மட்டும் சொல்றாங்க. ஸோ அஜயோடைய அம்மாக்குமே இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க சொல்லுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்களுமே இருந்தாங்க. ஸோ அவங்களுமே நானும் என் பையனுடைய கல்யாணத்தை பார்க்கறேன்னு சொல்லிட்டு வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்றதான். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் அவங்களுமே இருந்தாங்க அப்படின்றதான். ஸோ அதே போல் அந்த மண்டபம், அந்த கல்யாணம் இது இருக்கு இல்லையா கோவில், ஸோ அங்கே நம்மளுடைய விஜயன் காவேரி வந்து வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய நிவின் வந்து அங்கே இருந்தார். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றதான். ஸோ பிக்சர்ஸ்லாம் நமக்குமே கிடைச்சிருந்துச்சு. பட் எதுவுமே கெஸ்ட் பண்ண முடியல. அவங்க 2 நாள் அங்கே ஸ்டே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. பட் எப்படி இங்கே வருவாங்க, ஏன்னா நாளைக்கே கல்யாணம் வேற இருக்கு. ஸோ எப்படி திருப்பி வருவாங்கன்னு வேற தெரியல. அதே போல் இங்கே நிவின் ஏன் அங்கே போயிருக்கணும், அதே போல் விஜயன் காவேரியுடைய இந்த காவேரி வந்து மேலே ஸ்வெட்டர்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ ஒருவேளை கொடைக்கானல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து எங்கள் கல்யாணம் ஸ்டாப் பண்ணுறாங்களோ, கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாங்களோ அந்த கோவிலுக்கு அப்படின்றது தான். ஸோ என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓவராலாக இந்த 2 வீக்ஸ் வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் மகாநதியில ட்ராக் வைஸும் சரி. ஸோ நிறைய பக்கம் வந்து ஸ்டோரிஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் விஜயன் காவேரியுடைய அந்த லவ் ட்ராக் ஒரு பக்கம், ஸோ நிவின் அண்ட் யமுனாவுடைய அவங்களுடைய ட்ராக் வந்து ஒரு பக்கம் மூவ் பண்ணி விட்டுருக்காங்க. அதே போல் நிவின்க்குமே வந்துட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். பட் டே பை டே நிவினோட கேரக்டர் ரொம்ப பாவமாக தான் இருக்கு. ஏன்னா முன்னையாச்சும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மனவேதனையில சுத்திட்டு இருந்தாரு. பட் இந்த டைம் வந்துட்டு ஒரு ஹோப் கொடுத்து அதையுமே கெடுக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அவருக்கு. பட் அந்த ஒரு ட்ராக்குமே ஒரு பக்கம் மூவ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல இந்த பக்கம் குமரன் கங்கா சென்ஸ், ஸோ கங்காவுமே ஓரளவுக்கு குமரனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கொஞ்சம் லவ் ட்ராக் அவங்களுக்குள்ளேயும் வருது. பட் இன்னும் அஃபிஷியல் லவ் ட்ராக் இல்லை. பட் ஓரளவுக்கு கங்கா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான். இப்போ அவங்களுமே வந்து கொடைக்கானலுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. ஸோ அவங்க ட்ராக் ஒரு பக்கம் மூவ் பண்ணியாச்சு. இந்த பக்கம் அஜய் அண்ட் ராகினியுடைய மேரேஜ் ட்ராக், ஸோ அது ஒரு பக்கம் மூவ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க ட்ராக்கோட தான் மூவ் ஆகுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சண்டே ப்ரோமோ மேபி இந்த ரகசிய கல்யாணம் ரிலேட்டடாக வரும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம விஜயன் காவேரியுடைய லவ் ட்ராக் ரிலேட்டடாக வரும். ஸோ எதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.